இந்த இந்த இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரியலாக வரைஞ்ச மாதிரி இருக்கா, ஃபோட்டோ எடுத்து வச்ச மாதிரி இருக்குமான்னு பார்த்தா இதெல்லாம் ஃபோட்டோ எடுத்து வச்ச மாதிரி தானே இருக்குது. இதெல்லாம் உண்மையில் இவருக்கு ஸ்டூடெண்ட் வரைஞ்சது தான். அவருக்கு பேர் என்னது? வரைஞ்சவருக்கு பேர்
அதான் அதான் அதுல இருக்கு.
அண்ணா இருக்கார்ல, அவருக்கு அவருக்கு ஸ்டூடெண்ட்டு அமரவர்மா.
அமரா வர்மா,
இவருக்கு ஸ்டூடெண்ட்டு தான் இது எல்லாமே வரைஞ்சது. பார்த்தீங்கன்னா தெரியும், இது எல்லாமே ரியலாக இருக்குது. இவருக்கு ஃபேஸு அந்த அது இதெல்லாமே இங்கே பாருங்க, இதெல்லாம் பாருங்க எப்படி வரைஞ்சிச்சு.
ராணி கொல்மன் மாதிரில ஹீரோ ராணி கொல்மன்.
இதெல்லாம் வரைஞ்ச மாதிரி இருக்கா, ஃபோட்டோ எடுத்து ஒட்டின மாதிரி இருக்கான்னு பார்த்தா கன்ஃபியூஸ் ஆயிரும். அந்த மட்டும் இந்த பார்ல இந்த பொண்ணெல்லாம் ரியல் ஃபேஸை வரைஞ்சி வச்சிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே இருக்கு. அதை விட இது வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்த மாதிரியே இருக்கு, ஃபோட்டோ எடுத்த மாதிரியே இருக்கு, உண்மையான ஒரு இது மாதிரி. இதெல்லாம் எப்படி வரைஞ்சிருப்பாங்க? அந்த முடியில உள்ள அந்த இதெல்லாம் கரெக்டாக முடியெல்லாம் இவ்வளோ போல அந்த சைடு போனது. இது வரைஞ்சா இது நீங்கள் பார்த்தா அவங்க நீங்களே சொல்லுங்கள், இது வரைஞ்ச மாதிரி இருக்கா, ஃபோட்டோ எடுத்து வச்ச மாதிரி இருக்கா அப்படின்னு. ரியலு ரியலாக வரைஞ்சிருக்கு. இது இது எப்படி வரைஞ்சிருக்க முடியும்? இதை நீங்களே சொல்லுங்கள் மக்கா, இதெல்லாம் வரைய முடியுமா? ரியலாக அவங்க ஃபேஸ் எப்படி இருக்குது, உண்மையிலே எப்படி வரைய முடியுமான்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது.
இது உங்க பாட்டிய மாதிரி இருக்கு.
டேய், இதெல்லாமே கை வச்சு வரைஞ்ச டிராயிங்ஸில் அது எப்படி வரைய முடியும் உண்மையிலே? ஆனால் இதெல்லாம் ரெக்கார்டிங்கு. இது இந்த டாகெல்லாம் பார்த்தீங்கன்னா த்ரீ டி எஃபெக்டில் இருக்கும்.
வான காட்டலாம்
ஆ இந்த மானு தான் இதில் உண்மையிலே ஹைலைட்டு. இந்த மானை பாருங்கள், அந்த தண்ணியிலேருந்து அது எலும்பி சும்மா ஒரு ஃபோட்டோவில் வந்து பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோவில் எப்படி எடுத்தால் எப்படி இருக்கும் அந்த அளவுக்கு இருக்குது.
ஸ்விம்மிங் பூல்ல அந்த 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 இடத்த அந்த கீழே உள்ள இடத்த காட்டல. அந்த மாதிரி அந்த இடையில மான் தெரியும்.
அந்த இடத்துல ஆ இந்த தண்ணியில் மான் தெரியுது.
ஆ புரியுதா? இதான்
இதுதான் ரியல் ஆர்டிஸ்ட். ஒரு மான் வந்து ரியலாக ஒரு ஃபோட்டோ எடுத்தால் எப்படி இருக்கும், அந்த ஃபோட்டோவை தண்ணிலையும் காட்டணும், அந்த மானுக்கு இதுலேருந்தும் காட்டணும். ஃபேஸ் இந்த இதெல்லாம் அக்யூரேட்டாக இருக்குங்க. அப்படியே உண்மையிலே அவர் இவ்வளோ இந்த அளவுக்கு ஆர்டிஸ்டால் வரைய முடியுமா நான் இப்போ தான் பார்க்கேன். இதனால தான் இந்த ஃபாரினர்ஸ் எல்லாம் நிறைய ரூபா கொடுத்து வாங்கியது. அப்படி பற்றி அந்த ஆர்ட்ஸ் எல்லாம்
லாரி எல்லாம் பாருங்களே, இப்ப வரல. அவர் எல்லாமே அவர் வரையல.
அவரு ஸ்டூடெண்ட்ஸு, அதை தான் நான் இங்கே சொல்லிட்டு இருக்கேன்.
அவரும் சொல்லி அப்படி.
அவர் அவர் நிறைய வரைஞ்சிருக்காரு.
அவரும் நிறைய வரைஞ்சிருக்காரு. இதெல்லாம் அவர் வரைஞ்சது தான் இந்த இதெல்லாம்.